வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது இருக்கிறதை விட ஆயிரம் மடங்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை வானளவு பெரிய பண்ணுவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். இந்த உலகத்துல தேவன் உங்களுக்கு ஒரு புதிய காரியத்தை தேவன் செய்ய போகிறார். வாழ்க்கையில உன்னை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க. நேற்று தினம் செய்ததல்ல, இதுக்கு முன்பாக செய்ததல்ல, ஒரு புதிய நன்மைகள், புதிய அற்புதங்கள் உங்க வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல, உங்க பிசினஸ்ல, உங்க வியாபாரங்கள, தனிப்பட்ட வாழ்க்கையில, உங்களுடைய ஊழியத்துல அது நடக்க போகிறது. எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க. நீங்க குறிப்பிட்ட சதவீதம் தான். ஆனா கடவுள் உங்களுக்கு செய்ய போறது பெரிய சதவீதங்கள் அதிகமாக தேவன் செய்ய போறார். ரொம்ப நாட்களாக ஒரு காரியம் எங்க வாழ்க்கையில் நடக்கிறன்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அது இன்றைக்கு நடக்க போகிறது. உங்க வாழ்க்கையில் நடைமுறைக்கு வரப்போகிறது. அதை நீங்க கண்ணால பார்க்க போறீங்க, தொட போறீங்க, அனுபவிக்க போறீங்க, வெற்றியை கொண்டாட போறீங்க. ஏனென்றால் ரொம்ப நாட்களாக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. காத்திருக்கிறது இதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும் ஜீவ விருட்சம் போல் உண்டாகும். உங்களுக்கு சீக்கிரமாக அது நடக்க போகிறது. உங்க கரத்துக்கு வந்து கிட்டி சேர போகிறது. அதன் பிறகு என்னங்க, உங்க வாழ்க்கை பொசிஷன் வேற லெவலுக்குள்ளாக மாறப்போகுது. இன்னைக்கு இருக்கிற பொசிஷன் நினைச்சு சோர்ந்து போகாதீங்க. இன்னைக்கு இருக்கிற நினைச்சு கவலைப்படாதீங்க, குழப்பாதீங்க, அதை குறித்து சந்தேகப்படாதீங்க, அதை குறித்து மனம் வருந்தாதீங்க. இதை விட பெரிய காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்து உங்கள் தலையை கர்த்தர் உயர்த்த போகிறார். கம்பீரமாக நீங்க வாழ போறீங்க. பெரிய காரியத்தை இன்றைக்கு தேவன் உங்க வாழ்க்கையில செய்ய போறார். அப்படி செய்திருக்கும் எனக்கு அது உங்க ஊழியம், உங்களுடைய வியாபாரம், உங்களுடைய பிசினஸ், உங்களுடைய கான்ட்ராக்டுகள், உங்களுடைய டிபார்ட்மெண்ட், என்னென்ன வேலை செய்யணும், எல்லா டிபார்ட்மெண்ட் படிக்கிற காரியம் முதற்கொண்டு அது உயர்ந்திருக்கும். அப்படி உயர்ந்திருக்கும் போது என்ன நடக்கிறது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்று போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.